சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் கர்த்தாவே என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழவிட்டாமல் நீர் என்னை கைதூக்கி தூக்கி எடுத்தபடினால் நான் உம்மை போற்றுவேன் என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன் என்னை நீர் குணமாக்கினீர் கர்த்தாவே நீர் என் ஆத்மாவை பாதாளத்தில் இருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர் கர்த்தருடைய பரிசுத்த பரிசுத்தவான்களே அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் அவருடைய தயவோ மீடிய வாழ்வு சாயங்காலத்தில் அழுகை தங்கும் விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன் கர்த்தாவே உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திட்டமாய் நிற்கப் பண்ணியிருந்தீர் உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதே நான் கலங்கிப் போவேனேன் நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபம் உண்டு புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ கர்த்தாவே நீர் எனக்கு செதிக் கொடுத்து என் மேல் இறக்கமாயிரும் கர்த்தாவே நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தரை நோக்கி கிஞ்சினேன் என் புலம்பலை ஆனந்த கழிப்பாக மாற பண்ணினீர் என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என்னை இரட்டை கலைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர் என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன்